கிருஷ்ணகிரி அருகே பெரிய ஏரிக்கரையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கால பைரவர் கோவிலின் மகா குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவினை முன்னிட்டு காசி உள்ளிட்ட புண்ணிய ஸ்தலங்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்த குடங்கள் மேளதாளங்களுடன் எடுத்து வரப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரிய ஏரிக்கரையில் சுமார் எட்நூத்தி நாற்பது ஆண்டுகள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கால பைரவர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்து அறநிலைத்துறையினர் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த திருக்கோவிலில் மகா குடமுழக்கு நன்னீராட்டு விழா வருகின்ற பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த விழாவினை முன்னிட்டு முதல் நாளில் பைரவர் கொடி பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விரதம் கடைபிடித்துள்ள பக்தர்களுக்கு சிவச்சாரியார்கள் மூலம் கங்கணம் கட்டப்பட்டது. இரண்டாவது நாளாக புண்ணிய ஸ்தலங்களான காசி, ராமேஸ்வரம், கங்கை, யமுனை, காவேரி, ஹனுமன் தீர்த்தம், தீர்த்தம், தீர்த்தமலை, வஞ்சரப்பள்ளம் ஆகிய புண்ணிய ஸ்தலங்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்த கலசங்களுக்கு சூரன்குட்டை, பையம்பட்டி, திப்பனப்பள்ளி, தானம்பட்டி, நல்லூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு எடுத்துச் சென்று சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் பெரிய மலை அடிவாரத்தில் வைத்து சிவச்சாரியார்கள் சிறப்பு பூஜை மற்றும் கற்பூர ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து அனைத்து தீர்த்த குடங்களும் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக ஸ்ரீ கால பைரவர் திருக்கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு ஸ்ரீ கால பைரவர் சன்னதியில் வைத்து சிறப்பு பூஜைகளும் அபிஷேக பூஜைகளும் நடைபெற்றது. இதனை அடுத்து வருகின்ற பனிரெண்டாம் தேதி தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் தமிழக அமைச்சர்கள் முன்னிலையில் ஸ்ரீ கால பைரவர் சுவாமிக்கு மகா குடமுழக்கு நன்னீராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து அறநிலைத்துறை செயல் அலுவலர் சிவா, முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் பி சி சேகர், அறக்கட்டளை தலைவர் வேலாயுதம் மற்றும் கோவில் தர்மகர்த்தாக்கள் கிருஷ்ணமூர்த்தி, பைரேவ், ஜெயராமன், மீசை பைரப்பன் உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்து வருகின்றனர்.